திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் தென்னாடுடைய
சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கடகத்திடலே போற்றி, மலையானே போற்றி போற்றி.
இறைவா போற்றி. கைலை
ஓம் அருள் தரும் பெரியநாயகி தாயார் உடன்
இந்த சோழீஸ்வர பகவான் திருவடிகளே
போற்றி போற்றி. ஓம் தொல்லை
பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன்,
திருவாசகம் என்னும் நம சிவாய
தேன். வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னித்தான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கடல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய ஒரே பஞ்சாம் கந்தன் கருணை கண்காட்ட வந்தேனே என்னுதற்கு எட்டாய் எழிலாய் கடலெறிஞ்சேன் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே எம்பெரும் சீர் புல்லா வினையே புகழுமாறு ஒன்றறிய புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா இந்த எம் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீருட்டே உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாவா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியன் மெய்யாய் தனியாய் ஈயமான நான் நிமலா பொய்யாய் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி விழுகின்ற மெய்சுடரே என் ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியெல்லாம் உலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நடியானே மாற்றம் மனம் கலிய நின்ற மறையோனே கலந்தவாள் கண்ணலொடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான்
முதலாம் தம் வல்வினையை தன்னை
மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கைத்தால் கட்டி புலந்தோல் போட்டு எங்கும் புழுகளுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயில் குடிலை வழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி
நிலமேல் வந்து நீர்கலல்
ஆற்றி நாயி கதையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவால தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மனசுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பக்தருக்கு வாரிக்கும் வாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத இந்த பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெண்மானே ஓராதா உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கினார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் உள்ளானே உள்ளானே அன்பருக்கு.
நமச்சிவாய ஓம் omnamashivaya.